அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் ஆடி மாசத்தோட கடைசி வெள்ளிக்கிழமை, அதோடு சேர்ந்து வரக்கூடிய வரலட்சுமி விரதம் 16/8/2024. ஒரு வருடத்திலேயே மிக மிக முக்கியமான ஒரு நாள். நமக்கு அனைத்து வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில், அதாவது நம்ம ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கும் வரக்கூடிய ஒரு அதிசயமான நாள் அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். ஸோ எல்லாராலையும் அவங்கவுங்களுக்கு என்ன பூஜை வழிமுறைகள் பின்பற்ற முடியுமோ அதை வந்து உங்களுக்கு நேரம் எப்படி இருக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி நாளைக்கு தாயாரை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நம்ம என்ன வரம் கேட்டாலும் அதை தாயார் நமக்கு அள்ளி கொடுக்க தயாராக இருப்பாங்களாம். அவ்வளவு மகிழ்ச்சியான மனநிலையில் அவங்க இருக்கும் பொழுது நமக்கு எப்பொழுதும் பொன்பொருள் குறையாமல் இருக்கணும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல வேலை நல்ல உறவுகளோடு நம்ம இருக்கணும் அப்படிங்கிற அனைத்து வரங்களையும் கேட்டு பெறலாம். இத்தகைய ஒரு சிறப்பான நாளில் நம்மிடம் பணமும் நகையும் சேருவதற்கு நாம் செய்ய வேண்டிய மிக எளிமையான அற்புதமான இரண்டு தாந்திரீக விஷயங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சில பேருக்கு சொர்ண தோஷம் அப்படிங்கிறது இருக்குது. இன்னும் சில பேருக்கு அந்த தனம் வருவதிலே நிறைய தோஷம் இருக்குது. பணம் வீட்டில் வந்தாலும் அது தங்கவே தங்காது, விரைய செலவுகள் ஆகிட்டே இருக்கும். சம்பளம் வாங்கின அடுத்த 4-5 நாள்லேயே பணப்பற்றாக்குறை அப்படிங்கிறது வந்துடும். ஏன்னா வரவுக்கு மேலே அவங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸு, செலவு, இஎம்ஐ, லோன் கட்டணும், சீட்டு கட்டணும் அப்படிங்கிறதுல நிறைய செலவுகள் வந்துடும். இதில் எதிர்பாராத மருத்துவ செலவுகள், வாகன பழுதாயிடுச்சு, அதை மாதிரி செலவுகள் வந்தால் அவங்களால சமாளிக்க முடியாது. ஸோ அந்த நாள்லேருந்து மீதி மாத நாட்களை ஓட்டுவது அவர்களுக்கு மிக கடினம். அதே மாதிரியே நிறைய பேருக்கு தங்கம் சேரக்கூடிய ஒரு யோகமே இருக்காது. எவ்வளோ தங்க நகை வச்சுருந்தாலும் அது அடகு கடையில் போகும். அப்படி இல்லைன்னா அந்த தங்க நகையை விற்கிற மாதிரியான ஒரு சூழல் அவர்களுக்கு ஏற்படும். இல்லை சில நகைகள் தொலைந்து போயிடும். இது கூட ஒரு வகையான தரித்திரம் தான். ஸோ இப்படியான தங்கமும் எங்ககிட்ட சேர மாட்டேங்குது, பணமும் எங்ககிட்ட சேர மாட்டேங்குது. இந்த இரண்டு தோஷங்களும் போவதற்கு நாளை நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான இரண்டு வழிமுறைகள், இரண்டுமே உங்கள் ஹாலில் தாங்க செய்யணும். இப்போ வாங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது, தங்க நகைகள் நம்மிடம் அதிகமாக சேருவதற்கு, தங்கத்தை வாங்குவதற்கான ஒரு சூழல் ஏற்படுவதற்கு, அதற்கான பணத்தை நீங்க சேமித்து வைப்பதற்கு, அடமானத்தில் இருக்கும் தங்க நகைகளை நீங்க வெகு சீக்கிரத்துல மீட்பதற்கு, இது எல்லாத்துக்குமே நீங்க செய்யலாங்க இந்த வழிபாடு. ஏற்கனவே நம்முடைய சேனலை நான் இதை வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன். பட் நிறைய பேர் பார்க்காம இருப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நாளை நீங்க அவசியம் இதை செய்யுங்க. இதற்கு குறிப்பிட்ட நேரம், இந்த நேரத்துல தான் செய்யணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாதுங்க. நாளை நீங்க இரவுக்குள்ளார நீங்க இந்த ஒரு பொருளை இந்த ஒரு இடத்துல வைப்பது அப்படிங்கிறது நல்லது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டம்ளர், அதாவது நம்ம தினம்தோறும் பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய டம்ளர் வேண்டாம். கண்ணாடி டம்ளரோ அல்லது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டம்ளரே வந்து நீங்கள் கொஞ்சம் சுத்தமாக புதுசாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. அதில் தண்ணீர் முக்கா அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சள் தூளும் வாசனையான மல்லிகையோ முல்லை மலர்களையோ நீங்கள் அதில் போடுங்க. தண்ணீரும் எடுத்துக்கலாம் அல்லது நம்ம பன்னீரும் எடுத்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கணும், அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த தண்ணீர் டம்ளரை உங்கள் ஹாலோட ஈசானிய மூலை, நார்த் ஈஸ்ட் வடகிழக்கு பகுதியில் நாளைக்கு வச்சிடுங்க. ஒரு மூலையில் இருந்தால் கூட போதும். நீங்கள் சோஃபாக்கு அடியிலையோ இல்லை டேபிளுக்கு அடியிலையோ கூட நீங்கள் வைக்கலாம். வெளிப்படையாக தெரியணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. வச்சுட்டு 3 நாட்கள் அது அப்படியே இருக்கட்டும். வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்கன்னா வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கக்கிழமை காலையில் நீங்கள் இந்த தண்ணீரை எடுத்து செடிகளுக்கு ஊற்றிடலாம். இப்படி இந்த தண்ணீரோட மஞ்சள் தூளையும் மல்லிகையும் சேர்த்து வைக்கும் பொழுது சொர்ணம் வசி வசி அப்படிங்கிற அந்த மந்திரத்தை நீங்கள் மனசுக்குள்ளார சொல்லிக்கலாங்க. அப்படி நீங்கள் சொல்லிட்டு வைக்கும் பொழுது நிச்சயமாக தங்க நகைகள் சேர்வதற்கான ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். இதை வந்து நாளைக்கு வெள்ளிக்கிழமை மட்டும்தான் செய்யணும்னு அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் வார வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில நீங்கள் நிச்சயமாக இதை செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த பதிவை பார்த்து நீங்கள் மட்டும் பயனடையாமல் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் உறவினர்களுக்கும் இதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நாளைக்கு எல்லாருமே பண்ணணும். காலையிலையும் பண்ணலாம், மாலை நேரத்தில் பண்ணலாம், அல்லது இரவு நேரத்தில் தான் நான் இந்த பதிவை பார்த்தேன், நான் இப்போ பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்பவும் நீங்கள் பண்ணலாம். இன்கேஸ் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு மல்லிகைப்பூ எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மல்லிகைக்கு பதில் பச்சை கற்பூரத்தை நீங்கள் போட்டுக்கலாம். நல்ல வாசனையான பச்சை கற்பூரம், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பச்சை கற்பூரத்தை நீங்கள் தாராளமாக போட்டுக்கலாங்க. ஸோ எல்லாருமே இதை நீங்கள் செய்யுங்க. இன்னும் கூடுதல் வாசனை பொருட்கள் நான் சேர்த்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதையும் நீங்கள் செய்யலாம். நிச்சயமாக தங்கம் சேர்வதற்கான யோகம் உங்களை வந்து சேரும். இரண்டாவது மிக முக்கியமான விஷயம் நாம் செய்வது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப எளிமையானது, ஆனால் சக்தி வாய்ந்தது, பண ஈர்ப்பை நம்மிடம் கொண்டு வரக்கூடியது. இன்று மட்டும் நான் வந்து நிறைய பதிவுகள் நாளைய தினம் செய்வதற்கு போட்டிருக்கிறேன். இதுக்கு முன்னாடியும் ஒரு பதிவு போட்டிருந்தேன், நிலைவாசல்ல செய்யக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த 3 வழிமுறைகள் நாளை காலை சுக்கிரஹோரையில் செய்யணுன்ட்டு. ஸோ அதை பார்க்காதவங்க தயவு செஞ்சு அதையும் பாருங்க. இது வந்து உங்களுடைய ஹாலில் எந்த இடத்துல வேணாலும் வைக்கலாம், எந்த நேரத்தில் வேணாலும் வைக்கலாம். ஒரு சின்ன அகலோ இல்லை கொட்டாஞ்சியோ இல்லை கண்ணாடியோ இல்லை வந்து மரமோ அதிலான பொருளை எடுத்துக்கோங்க. ஸ்டீல், இரும்பு, உலோகம் சம்மந்தப்பட்டது வேண்டாங்க. ஏன்னா நிறைய பேர் நான் சின்ன தட்டு இருக்குது, நான் அதில் வைக்கலாமா, பித்தளை தட்டில் வைக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அது வந்து வேண்டாம். இதற்கு நீங்கள் வந்து பயன்படுத்த வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 6 ஏலக்காய்ங்க. இந்த ஏலக்காய் மிக மிக முக்கியமான ஒரு தன ஆகர்ஷண பொருள். இது இருக்கும் இடத்தில் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் இருக்கும். ஏன்னா அதை பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை, அவ்வளவு நன்மைகள் நிறைந்தது இந்த ஏலக்காய். இதில் 6 6 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து 6 நாணயங்கள். நீங்கள் நாணயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 ரூபாய் கூட வைக்கலாம், 6 நாணயங்கள் வைக்கலாம், அல்லது 2 ரூபாயாக இருந்தால் 3 வைக்கலாம், அல்லது ஒரு 5 ரூபாய் ஒரு 1 ரூபாய், அதை மாதிரி நாணயங்கள் நம்முடைய விருப்பம். 6 ஏலக்காயோட இந்த 6 ரூபாயை வச்சிடுங்க. நான் இதோட வாசம் வந்து நல்லா வரணும், அதனால் ஃப்ரெஷ்ஷான ஏலக்காவை எடுத்துக்கோங்க. எந்த இடத்துல வேணாலும் உங்கள் ஹாலில் இது இருக்கலாம், வரவேற்பறையில் தான் இதை நீங்கள் செய்யணும். இப்படி நீங்கள் வைக்கும் பொழுது நல்ல வந்து ஒரு தன ஆகர்ஷணம், எதிர்மறை ஆற்றலை எல்லாம் நீக்கிட்டு நேர்மறை ஆற்றலை வந்து நல்ல வசியம் செய்யும். வீட்டில் இருக்கக்கூடிய நபருக்கு ஒரு நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது ஏற்படும். Positive attitude and mind set அப்படிங்கிறது வரும். ஸோ பணத்தை சேர்ப்பது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இதை வந்து நாளைக்கு, அதனால் எல்லாருமே இதை நாளைக்கு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து எத்தனை நாள் உங்கள் ஹாலில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமை வைக்கிறீங்கன்னா அடுத்த வாரம் வரைக்கும் இது இருக்கலாங்க. 6 நாட்கள் இந்த ஏலக்காவோட வாசனை முழுவதும் உங்கள் வீடு ஹாலில் நல்லாவே இருக்கும். அந்த வாசனையே நிறைய மாயங்களை செய்யும். அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த வியாழக்கிழமை இந்த ஏலக்காவோட வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் இதை நம்ம எதுக்கும் பயன்படுத்த முடியாது. அதனால் இதை வந்து மண் தொட்டியில் அதை மாதிரி எங்கேயாவது போட்டுடுங்க. இந்த 6 ரூபாய் நாணயத்தை உங்களுடைய பணப்பெட்டியில் வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா, இப்போ குருஹோரையில் எப்படி நம்ம ஒவ்வொரு வியாழனும் பணம் சேர்த்துக்கிட்டு வரோம், அதை மாதிரி இந்த 6 ரூபாயை நீங்கள் அந்த குருஹோரையில் சேமிக்கிற பணமாகவும் நீங்கள் சேமிக்கலாம். அல்லது மஞ்சள் பையில் வச்சு நம்ம பணம் சேமிக்க சொல்லியிருந்தோம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருஹோரையில், அதுலேயும் நீங்கள் இதை சேர்த்து வச்சுக்கிட்டே வரலாங்க. இதை மாதிரி ஏலக்காயோட 6 என்பது சுக்கிரனுக்கு உரிய எண். இதை மாதிரி வச்ச பணம் வந்து நிறைய பணத்தை ஈர்க்கும்.